வணக்கம் நண்பர்களே. சாமந்தி பூக்கள்னால் நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ பல வண்ணங்களில் வந்திருக்கு. நானும் நிறைய ஹைப்ரிட் வெரைட்டிஸ்லாம் வாங்கி அந்த வாங்கி வச்சிருக்க நேரம் பூக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த சீசன் முடிஞ்சோடனே அந்த செடி வந்து இறந்து போயிடும். இப்போ வந்து நிறைய இடத்துல ஆன்லைனில் வந்து saplings விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி நானும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆன்லைன் நர்சரி மூலமாக நாட்டு சாமந்தி 10 கலரு, ஒவ்வொரு கலர்லேயுமே வந்து 3 saplings கொடுப்போம், free shipping சொல்லிட்டு 200 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஜென்யூன் செல்லர் தான் இதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்பி நானும் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன். வாங்கி கிட்டத்தட்ட 2 மாதம் இருக்கும். இப்போ ஒரு 10 நாளாக வந்து எல்லாத்துலேயுமே செடிகளில் வந்து மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா நான் எல்லாத்தையுமே சின்ன தொட்டியில் தான் வச்சுருந்தேன். ஏன்னா saplings கொண்டு பெரிய தொட்டியில் வைக்கும்போது அது ஈஸியாக இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லாத்துலேயுமே 1-2 saplings வச்சு அப்படி ஒரு 15 தொட்டிகளில் வச்சுருந்தேன். 30 saplings சொன்னாங்க. ஆனால் அனுப்பும் போதே சிலதில் 3லாம் இல்லை, 2 2 தான் இருந்தது. சரி பரவாயில்ல, 10 கலர் நம்மளுக்கு கிடைச்சா ஓகே தான். அதுலேருந்து நம்ம வந்து கட்டிங்ஸ் மூலமாகவே வந்து நம்ம அடுத்தடுத்து செடிகளை வந்து உருவாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நட்டு வச்சுருந்தேன். இப்போ ஒவ்வொரு செடியாக பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து ஷாக்கிங் என்னென்னா எல்லாமே ஒரே கலர் தான். 30 saplings கொடுக்குறேன்னு சொன்னாங்க இல்லையா, நான் அட்லீஸ்ட் ஒரு 4-5 கலராவது கிடைக்கும் அப்படின்னு நினச்சேன். இப்போ எல்லா தொட்டிகள்லையுமே பூ வந்துருச்சு. எல்லாமே ஒரே பர்பிள் கலர் தான் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 12-13 செடி இருக்குது. 13 செடியிலையுமே இந்த பர்பிள் கலர் பூ தான் பூத்துருக்குது. ஜென்யூன் செல்லர் தானேன்னு சொல்லி தான் நான் நம்பி வாங்கினேன். நிறைய நர்சரிஸில் போட்டிருந்தாங்க. இவங்கள்ட்ட வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் இவங்கள்ட்ட ஆர்டர் பண்ணேன். ஆனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே ஒரே கலராக இருக்குது. சரி, நானும் வீடியோ எடுத்து அவங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி எல்லாமே ஒரே கலராக இருக்குது என்னன்ட்டு. ஒரு டைம் மட்டும் மெசேஜ் பண்ணாங்க, பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது கிட்டத்தட்ட 15 நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் 2 வாட்டி மெசேஜ் பண்ணேன். அதுக்கு மெசேஜுக்கு வந்து எந்த ஒரு ரிப்ளையுமே இல்லை. இந்த மாதிரி ஆன்லைன் செல்லர்ஸ் கிட்ட வாங்கும்போது ரொம்ப கவனமாக பார்த்து வாங்குங்க. அவங்க வந்து நல்ல ஜென்யூன் செல்லராக பேசிட்டு இந்த மாதிரி கலர்ஸ் மாறி இருந்ததுன்னா ரீப்ளேஸ்மெண்ட் தருவீங்களான்னு சொல்லி பேசிட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. என்ன மாதிரி யாரும் நம்பி ஏமாறாதீங்க. இந்த மாதிரி யாராவது ஏமாந்துருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் நண்பர்களே.